இன்றைக்கி உம்மத்து குரானுடைய அந்த விஷயத்தை மாற்றலை, அந்த டெக்ஸ்ட்டை மாற்றலை. ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு? மீனிங் மாற்றிக்கிச்சு, விளக்கங்கள் என்ன பண்ணிருச்சு. அதான் சொன்னல, பக்ராக்கு இன்றைக்கி போனீங்கன்னா அவங்க கொடுக்குற பக்ரா வேறு மாதிரி இருக்கும். இந்த வெறும் அந்த மத சடங்குகள் பேசக்கூடியவங்க அவங்க குரானுக்கு தஃப்சீர் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். மீனிங் எல்லாமே வார்த்தைகளே அதற்குரிய இடங்கள்லேருந்து மாற்றிடுவாங்க. ஏன்னா குரானில் மல்டி மீனிங் தரக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்க? விளையாடுவாங்க. அல்லாஹ் கடமையாக்கியதை கடமை இல்லை என்பார்கள். அல்லாஹ் கடமை ஆக்காததையெல்லாம் கடமை ஆக்குச்சு மாற்றி விட்டுருவாங்க. அப்போ அல்லாஹ் கடமை ஆக்கணும் மிக முக்கியமான கடமை என்ன? இக்காமதி. அந்த கடமை அப்படி ஒரு கடமையே இல்லைன்றவாங்க. நபிசுல்லாஸ்லாமுக்கு தரப்பட்ட பணியே இல்லைன்றவாங்க. அப்போ இந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி நாம் பண்ணிட்டோம். அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த மாதிரி பண்ணுபவர்களுக்கு புகலிடம் கிடையாது அல்லாஹ் சொல்கிறான். புகலிடம்னா என்ன? இதை விட்டுட்டு என் வசனங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நான் சொன்னபடி உங்கள் வாழ்க்கையை வாழாமல் என் சட்டங்களை தூக்கி எறிஞ்சிட்டு வந்து என்கிட்ட நின்னீங்கன்னா உங்களை நான் கவனிக்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும். யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. எந்த தொழுகையோ, எந்த நோம்போ, எந்த குரானுடைய வசீலாவோ, எந்த லைலத்துல் கதுரோ, எந்த ஹஜ்ஜோ என்ன பண்ணாது, மறுமையில் காப்பாற்றாது அப்படிங்கிறது இந்த இடத்துல அல்லாஹ் வந்து நமக்கு கொடுக்குற வார்னிங்காக நம்ம வந்து பார்த்துக்கணும். இப்போ அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, எவர்கள் தம்முடைய இறைவனின் திருப்தியை நாடி காலையிலும் மாலையிலும் அவனை அழைக்கிறார்களோ அவர்களுடன் சேர்ந்து இருப்பதில் உனது மனதை திருப்தி கொள்ள செய்வீராக. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அப்புறம் நான் சொன்னல குகை வாழ்க்கைக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன? வஹியை பற்றி அல்லாஹ் கிளியராக புரிய வச்சிட்டான். ரெண்டாவது யார் தேவை? மூமின்களுடைய கூட்டமைப்பு. அப்போ மூமின்கள் சேர்ந்து இருக்கணும். ஏன்? அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைப்பதுங்கிறது தனிநபருடைய வேலை கிடையாது. அது தனிநபர் செய்ய வேண்டிய வேலையும் கிடையாது. அதனால தான் ஜமாத்தும் தேவை. இன்றைக்கி நாம் முஸ்லீம்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம், தனித்தனியாக வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் நமக்கு ஆக்சுவலாக ஒரு ஜமாத்தே தேவை கிடையாது. தீனை மேலோங்க இருக்க வைக்கக்கூடியது தான் ஜமாத்து. ஜமாத்துன்னு இருந்தால் அதோடைய வேலை இதாக தான் இருக்கணும். தாவா செய்கிறதுக்கு என்னத்த ஜமாத்? தனித்தனியாக முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு போயிட வேண்டியதுதான். அதுக்கு வந்து ஜமாத்தே தேவை கிடையாது. இப்போ ஜமாத்துடைய அசல் பர்பஸ் என்ன? அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைப்பது. அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்கிறான்? இப்போ இதுக்கு ஆளை தேடும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எவர்கள் தம்முடைய இறைவனின் திருப்தியை நாடி அல்லாஹ்வுடைய திருப்திக்காக யார் இருக்காங்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அவர்களுடைய டெஃபினேஷன் என்ன? காலையிலும் மாலையிலும் அவனை அழைக்கிறார்களோ, எந்நேரமும் அவனையே சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், எந்நேரமும் அவனையே அழைக்கக்கூடியவர்கள், அவர்களுடன் சேர்ந்து இருப்பதில் உமது மனதை திருப்தி கொள்ள செய்வீராக. நீ அவங்கள மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அந்த கூட்டத்தை மட்டுமே அசம்பிள் பண்ணிட்டு இருங்க. அதை விட்டுட்டு ஒருபோதும் உமது பார்வையை அவர்களை விட்டும் திருப்ப வேண்டாம். இந்த ஆட்களை விட்டு நீங்கள் டைவர்ஷன் ஆகி தனியாக இருக்காதீங்க. உலக வாழ்க்கையின் அலங்காரத்தை நீர் விரும்புகிறீரா? அல்லாஹ் கேட்குறான், உலக வாழ்க்கையுடைய அலங்காரத்தை நீங்கள் விரும்புகிறீங்களா? இப்போது இல்லை சில விளக்கங்கள் பார்ப்போம். முதல் விஷயத்துக்கு எந்நேரமும் இறைவனை அழைப்பதுன்னு என்ன? எனி டைம் தஸ்பி மாலை எடுத்து சும்மா உருட்டு உருட்டுன்னு உருட்டுறவங்க கிடையாது.
பள்ளிவாசலில் இருந்தானா அவனுடைய வழிகாட்டி யார்? தொழுகையுடைய ஒவ்வொரு விஷயத்திற்கும் வாழ்க்கையுடைய பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் யார்கிட்ட அல்லாஹ் ஹிதாயத்து கேட்பான்? அல்லாட்ட ஹிதாயத்து கேட்பான். அதே வீட்டுக்கு வந்துட்டானா குடும்ப விவகாரம், குடும்ப விவகாரத்தில் யார்கிட்ட ஹிதாயத்து கேட்பான்? இறைவா என் ஃபேமிலி எப்படி மெயின்டைன் பண்ணுறது, தாயுடைய உரிமைகள் என்ன, மனைவியுடைய உரிமைகள் என்ன, குழந்தையுடைய உரிமைகள் என்ன, இதை யார்கிட்ட கேட்பான்? அல்லாட்ட கேட்பான். அதே கடைக்கு வந்துட்டான், அல்லாஹ் எப்படி வியாபாரம் பண்ணுறது கற்றுக்கூடு, அதையும் அல்லாட்ட கேட்பான். பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டான், இப்போ என்ன பண்ணுவான்? மெம்பர்கள் எல்லாரும் சேர்ந்து கை தூக்குங்கம்மானா, நம்மெல்லாம் உட்காந்து ஒரு கமிட்டி அமைப்போம்பானா, அல்லாட்ட கை தூக்குவான், அல்லாஹ் ஹிதாயத் கொடு, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். அந்த இடத்துலையும் அதான் கேட்பான். என் நேரமும் எந்த இடத்திலும் அல்லாவை சார்ந்திருப்பான், எந்த துறையையும் அல்லாவை விட்டு ஒதுக்க மாட்டான். அப்போ எல்லாத்தையுமே இப்படிப்பட்டவர்களுடன் சேர்ந்துருங்க அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை உருவாக்குங்க, அந்த கூட்டத்தோட சேர்ந்துருங்க. இந்த கூட்டம் இல்லைன்னு வச்சுங்க அப்போ பிரச்சனை ஆயிரும். அப்போ இந்த தனி மனிதனா இஸ்லாம் மேலோங்க முடியாது. அதே மாதிரி தோழர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இல்லைன்னு வச்சுங்க குகைக்கு போயிட்டீங்க. இப்போ இந்த அதாவது முஸ்லீம்களை வேட்டையாடுறதுக்குன்னு ஒரு சம்பவம் நடக்கும். அது எப்போ நடக்குது, எந்த ஊரில் நடக்குதுன்னு தெரியாது. முஸ்லீம்களே டார்கெட் பண்ணுவாங்க, முஸ்லீமே ஆபத்து, அவனை வந்து புடி அப்படின்னு. அதுக்கு பயந்துட்டு சில பேர் வருவான். அவனை கூப்பிட்டு போயிட்டீங்கன்னா முசீபத் தான் அது. ஏன்னா அவன் வந்தது எதுக்கு? அந்த இன்னைக்கு வந்து நிறைய பேர் நிலத்தை வாங்கி போடுறாங்க பாருங்க. காட்டுக்குள்ளே நாங்கள் நிலத்தை வாங்க போகிறோம், நாங்கள் வந்து மலையில் ஒரு இடத்த செலக்ட் பண்ண போகிறோம். என்ன காரணம்? தொழில் புட்டுட்டு போயிடும், சோறு காணாமல் போயிடும், இங்கே இருந்தால் நம்ம செத்து போயிடுவோம். அதாவது ஒரு 4 நாள் எக்ஸ்ட்ரா வாழ்கிறது. என்ன அக்டோபர் 5ஆம் தேதி சாகிறதுக்கு பதிலாக ஒரு 10ஆம் தேதி சாகிறதுக்காக இங்கேருந்து அங்கே போய் ஷிஃப்ட் ஆகி போகிறது. இது இப்படிப்பட்ட முசீபத்துகளை கூட்டிகிட்டு போயிட்டோம்னு வைங்க, குகை ஹராமாக போயிடும். அங்கேயும் போய் பிரியாணி தான் கேட்பான், புரியுதா? அங்கேயும் போய் பிரியாணி கேட்பான், அங்கே ஆடம்பரமாக வாழ கேட்பான், அங்கே நம்ம ஜீனா ஹராம் பண்ணி விட்டுருவோம். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி முசீபத்துகளை நாம் கூட்டு போகக்கூடாது. கூட இருக்கிற குகை தோழர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? அல்லாஹ்வுடைய திருப்தியை சார்ந்தவர்களாக இருக்கணும். புரியுதா இல்லையா? அவங்களோட மெயின் ஃபோக்கஸ் என்னவாக இருக்கணும்? வஹியுடைய அறிவு இருக்கணும், அந்த அல்லாஹ்வுடைய அந்த திருப்தி இருக்கணும், தீனை காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்கணும். ஆள் செலக்ட் பண்ணும்போது பார்த்து செலக்ட் பண்ணணும். இல்லைன்னு வச்சுங்க, இவர் நல்லா வருவார் வருவார், சும்மா அப்படியே சேர்ந்து வாழ்கிறதுக்காக இல்லை. நம்ம அதாவது நம்ம ஒரே சிந்தனை சார்ந்தவர்களாக இருக்கணும். ஏன்னா இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் ப்ரெஷர் வரும்போது இவங்க நம்மளை ஃபித்னா பண்ணி விட்டுருவாங்க. முனாஃபிகள் வந்தாங்களே அந்த அகல் போரில், என்ன பண்ணாங்க? நான் அவர் ரோமாபுரி ஜெய் பண்ணார், பாரசீகம் ஜெய் பண்ணார், இங்கேருந்து நம்ம கக்கூசு கூட போக முடியல, எல்லாம் வந்து டோட்டலாக சூழ்ந்து உட்கார வச்சுட்டாங்க எல்லாம். இது இங்கேயும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த மாதிரி ஆளை கூப்பிட்டு போயிட்டீங்கன்னா, துனியாதாரியை கூப்பிட்டு போயிட்டீங்கன்னா பெரிய தலைவலியாக இருக்கும். நம்ம அந்த அங்கே எப்படி இருந்தோம், இந்நேரம் நான் கேக்கு சாப்பிட்டுட்டு இருந்திருப்பேன், இங்கே ஒரு டீ கடை இல்லை, ஒரு பேக்கரி இல்லை, இப்படி போயிடுவான். இந்த முசீபத்தெல்லாம் முசீபத்தாக போயிடும், வாழ்க்கை அந்த இடத்துலையும் நரகமாக போயிடும். அப்போ அல்லாஹ் அந்த இடத்துல என்ன சொல்கிறான்? இந்த மாதிரி ஆட்களை செலக்ட் பண்ணுங்கள், இவர்களோட சேர்ந்து கூட்டணி ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த இடத்துல கைட் பண்ணுறான். அதாவது ரசூல்லாக்கு என்ன சொல்கிறான், ரசூல்லாக்கு எதுக்காக இது சொல்கிறான்? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உமது பார்வையை அவர்களை விட்டும் திருப்ப வேண்டாம். இந்த ஆட்களை, இந்த மாதிரி ஆட்களை, முக்லிஸான ஆட்களை விட்டு உங்கள் மூஞ்சி திருப்பிடாதீங்க. உலக வாழ்க்கையின் அலங்காரத்தை நீர் விரும்புகிறார். ரசூல்லா பார்த்து என்ன பேச்சு பேசுகிறான்ல, என்ன துனியாவுடைய கவர்ச்சி கேட்குதா அப்படிங்கிறான். உலக வாழ்க்கையை உங்களுக்கு விரும்புகிறீங்களா அப்படிங்கிறான். ரசூல்லா எங்கே விரும்புனாங்க? இதெல்லாம் மிரட்டினதுனால தான் மதீனால என்ன ஆயிடுச்சு, சாப்பாடே வேணான்ட்டாங்க. ரசூல்லா என்ன பண்ணிட்டாங்க, பேரிச்சம்பழம் கொடுங்க போதும், நான் இதெல்லாம் சாப்பிட்டு அல்லாஹ் அதுக்கு கணக்கு கேட்டு எதுக்கு தேவையில்லாதது பஞ்சாயத்தே வேணான்ட்டாங்க. 3 மாதம் அடுப்பெரியல, இதெல்லாம் எதுக்கு? ரசூல்லா தேர்வு பண்ணி எடுத்து. ஏன்னா ரசூல்லாவுடைய பொசிஷன் வந்து வறுமை கிடையாது. ரசூல்லா வந்து வாழ்ந்தது அந்த மாதிரி சிம்பிளிசிட்டி. இன்றைக்கி சொல்கிறோம்ல, எம்எல்ஏ சைக்கிளில் வந்தார், அப்படி எப்படி அவர் வந்து 50 பேரை வைத்து திருமணம் நடத்தினார். ரசூல்லா கொண்டு போய் ப்ரெசென்ட் பண்ணுங்கப்பா, ப்ரெசென்ட்டே பண்ணாமல் ரசூல்லா ப்ரெசென்ட் பண்ணாதனால வந்த விளைவு என்ன? ரசூல்லா பார்த்து அவன் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறான், 11 கல்யாணம் திருமணம் பண்ணாருங்கிறான். நீங்கள் அவனை பிடிச்சி திட்டுறீங்க. ஏன் அவனை திட்டுறீங்க? உங்களை திட்டுங்க. நீங்கள் இதை சொன்னீங்கன்னா அவன் அதை பெருசாக நினச்சிருப்பானா? நீங்கள் ரசூல்லா யாருன்னு நீங்கள் சொல்லலை, அவனுக்கு வந்த என்ன ரசூல்லா போர்கள் செய்தார். எதுக்கு போர் செஞ்சார் தெரியுமா அவனுக்கு? அப்போ பகத்சிங் அந்த காலத்தில் யார்? எல்லாம் மீடியா எப்படி போட்டிருக்கும் பகத்சிங்கை பற்றி? அந்த காலத்தில் என்ன போட்டிருக்கும் பகத்சிங்கை பற்றி? எல்லாம் அப்படி தான் இருக்கும். அப்போ நம்ம கரெக்டாக அவங்களுடைய அந்த சர்வீஸை நம்ம எடுத்து சொன்னோம்னா அது வந்து மக்கள் மத்தியில் அது இது ஆகும். அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்கிறான்? உலக வாழ்க்கையின் அலங்காரத்தை விரும்ப வேண்டாம். ஏன் என்ன அலங்காரம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்ன? ரோமாபுரியும் பாரசீகத்தையும் வீழ்த்தணும். ரோமாபுரியும் பாரசீகத்தையும் வீழ்த்தணும். அது முதல்லேருந்தே சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? ஒரு கலிமாவை நீங்கள் சொல்லுங்கள். யார்கிட்ட சொல்கிறாங்க? அபூஜஹல்கிட்ட தாவா செய்கிறாங்க. அது சீராதுடைய ரசூல்லாவுடைய அந்த வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் எல்லாத்துலேயுமே இந்த ஹதீஸ் இருக்குது. ப்ளஸ் முஸ்னத் அஹமதுலேயும் இந்த ஹதீஸ் இருக்குது. நாங்கள் கர்பலால சொல்லியிருப்போம். ரசூல் என்ன சொன்னாங்க? நீங்கள் கலிமாவை சொல்லுங்கள், இதன் மூலமாக என்ன நடக்கும்னாங்க. எல்லாம் சொர்க்கவாசியாக மாறுவாங்க, அதுவும் நடக்கும். ப்ளஸ் பூமியில் என்ன நடக்கும்? அரபுகளும் அஜமிகளும் உங்களுக்கு கப்பம் கட்டுவாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ கலிமா சொன்னால் எப்படி கப்பம் கட்டுவாங்க? பாரசீகம் ரோமாபுரியுடைய காப்புகள் எப்படி அணிவிக்கப்படும் களிமா சொல்லிட்டா? இன்றைக்கி நீங்கள் அன்றைக்காவது ரசூல்லா ஒரு 125 பேர் தான் களிமா சொன்னாங்க, காப்பு வந்துச்சு. இன்றைக்கி நமக்கு வேறு காப்பு தான் அணிவிக்கப்படுது. களிமா சொல்லிகிட்டே இருக்கிறோம், ஒன்றும் வரலையா. அப்போ நாம் சொல்கிற களிமா வேற, அவங்க சொல்கிற களிமா வேற. களிமாவுக்கு அர்த்தம் மாற்றிட்டா மாற்றி, ஆமாம் ஏன் மாற்ற போய் அது நடக்கலை. ரசூல்லா களிமா சொன்னால் என்ன நடந்துச்சோ அது நடந்துச்சு, நமக்கு நடக்க மாட்டேங்குது. அப்போ என்ன அர்த்தம்? வேறு களிமான்னு தானே அர்த்தம். இந்த களிமா சொன்னால் அது நடக்கணும். அப்போ அல்லாஹ் ரசூல்லா ஆரம்பத்திலே என்ன சொல்லிட்டாங்க? பாரசீகம் அதுவும் இந்த ஹதீஸ்லேயே வரும் பாரு.
ஒரு ஹதீஸ் கூட சொல்லுவோம்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுவாங்க, ஹதீஜா ரலியல்லாஹு வந்து தொழுவாங்க, பின்னாடி அலி ரலியல்லாஹு வந்து தொழுவாங்க. மொத்தமே 3 பேர் தான். அப்போ வந்து அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு தோழர் வந்து பேசுவார். என்ன சொல்லுவார்? யார் அவங்க, என்ன வேணும் வித்தியாசமாக பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் முகம்மது, அது அவருடைய மனைவி, அது அவருடைய சகோதரர் மகன், இவங்க 3 பேர் புதுசாக ஒரு தீனு கொண்டு வந்திருக்காங்க அப்படிம்பாரு. அப்படி அவங்க என்ன பண்ணுறாங்க, தொழுவுறாங்க அப்படிங்கிற. ஆனால் என்ன தெரியுமா கூத்து இதில், இந்த 3 பேர் பாரசீகத்தையும் ரோமாபுரியும் வீழ்த்த போகிறாங்களாம். அப்போ என்ன தாவா செஞ்சிருக்காரு புரியுதா இல்லையா? 3 பேர் இருக்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, இதை நான் நம்பலப்பா. யார் அந்த கேட்குறவர் சொல்கிறாரு, இதை நான் அப்போ நம்பலை, அப்படி நம்பியிருந்தேன்னா அப்போ நான் 4வது ஆள், இந்த கூட்டத்தில் நான் 4வது ஆள் அப்படிங்கிறாரு. அப்பயே நம்பி தொலைச்சிருந்தேன், என் லெவலே வேற அப்படிங்கிறேன். அப்போ ரசூலோடைய தாவா என்னவா இருந்துச்சு? இதுதான் தாவாவாக இருந்துச்சு. அப்போ அந்த தாவாவுக்கு என்ன தேவை? மக்கள் வலிமை தேவை. பாரசீகம் ரோமத்தையும் ரோமாபுரியும் என்ன போய் மூணாவது வானத்திலேருந்து மலக்குகளை இறக்கி அழிக்க போகிறதில்ல, இருக்கிற மனிதர்களை பயன்படுத்தி வீழ்த்தணும். அப்போ அதுதான் டாஸ்க்கு. அப்போ அந்த மனிதர்கள் எப்படி பயன்படுத்த முடியும்? குறைஷிகளை வச்சு அந்த மனிதர்களை கட்டுப்பட வைக்க முடியும். அரபுகள் எப்படிப்பட்டவர்கள்? குறைஷிகளுக்கு மட்டும்தான் கட்டுப்படக்கூடியவர்கள். அப்போ குறைஷி தலைவர்களை கன்வின்ஸ் பண்ணி அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மிஷனில் இணைத்து கொண்டால் முழு அரபுலகமும் என்ன பண்ணும்? ரசூல்லாவுக்கு கட்டுப்படும். அப்போ அந்த அரபுலகம் அந்த படையை வச்சு ரசூல்லா என்ன பண்ணுவாங்க? பாரசீகத்தையும் ரோமாபுரியும் வீழ்த்துவாங்க. இது நான் சொல்கிறது கதையாக இருக்கும், நடந்துச்சா இல்லையா? இப்போ நான் சொல்கிறது கதை விட்றான், கதையை நடந்துச்சா? ஆமாம் நடந்தது உண்மை, ஆனால் இது கதை. எப்படி இவன் சொல்கிறது போய், ஆனால் நடந்தது உண்மை. எப்படி? இப்போ நான் சொல்கிறேன், அது ரசூல்லா செஞ்சதை தான் நான் சொல்கிறேன், இதை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது இதை தான் சொல்கிறேன். அப்போ இதுக்கு என்ன தேவைன்னா பெரிய பிரமுகர்கள் தேவை. வலீத் பின் முகீராவுடைய சப்போர்ட் தேவை, அபூ ஜஹீலுடைய சப்போர்ட் தேவை, காலித் பின் வலீதுடைய சப்போர்ட் தேவை. அப்போ இதை ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, வரமாட்டேங்கிறாங்கிறது அந்த கவலையில் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு டீலிங் கூப்பிட்றாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வர்றோம், நீங்கள் சொல்கிறீங்கல்ல, வலீத் பின் முகீரா கூட போய் பேசிட்டு வந்து சொல்லுவார்ல, இவருடைய அப்பா அபூ ஹுதைஃபாவுடைய அப்பா உத்துபா கூட போயிட்டு வந்து பேசிட்டு வந்து சொல்லுவார்ல, என்ன சொல்லுவார்? கண்டிப்பாக முகமது சொல்கிறது நடக்கும் அப்படிம்பார். இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் கிடையாது, இது நான் இறைவன்றிருந்து வந்ததுன்னு நான் நினைக்கிறேன், இது கண்டிப்பாக முகமது சொல்கிறது நடக்கும், அவரை விட்டுருங்க, அவருடைய தீனை விட்டுருங்க அப்படிம்பார். அதுவா சைலண்டில் போடும் ஃபோன். அப்போ அந்த அவருடைய அந்த தீனை வந்து அவரை விட்டுருங்க, அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். அப்போது இதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா செய்கிறாங்க. அப்போ இந்த தாவா செய்யும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பிரமுகர்கள் ஒத்துழைக்கலை.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ரசூலோடைய தீனை ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம எல்லாம் சமமாக போயிடுவோம். இப்போ இருக்கிற அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸு கீழே போயிடும். இந்த சுஹைல் பின் அம்ரு கூட உமர் சீரீஸில் அவர் பேசுவார் பாருங்க, முகம்மது எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இந்த மாதிரிலாம் கிடைக்கும்னு சொல்லி எங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டுறாரு, நாங்கள் ஆல்ரெடி அதில் தான் இருக்கோம் அப்படிம்பார். சுஹைல் பின் அம்ரு என்ன சொல்லுவார், நாங்கள் ஆல்ரெடி அதில் தான் இருக்கோம், நீ என்ன நாளைக்கு ஆட்சியை கொடு, இப்போவே நாங்கள் ஆட்சியாளர்கள் தான், அப்போ எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆல்ரெடி அவர் சொல்லிட்டு இருப்பார். அப்போ ரசூலா என்ன தாவா செஞ்சாருங்கிறது தெரியுதா? அப்போ புரியுதா இல்லையா? அப்போ இவர்கள் என்ன நினச்சாங்க அப்படின்னா, இந்த புது தீனில் நம்முடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கும்போது ரசூலாட்ட டீலிங் பேசினாங்க. என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல எங்களுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்குங்க, முதல்ல இந்த சுஹைலு, இந்த அம்மார் பின் யாசிர், இந்த பிலால், இவங்களெல்லாம் தூக்கி சைடில் வைங்க, எங்களுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்குங்க, எங்களுக்கு விட்ட ஒரு நாளைக்கு தாவாசு தாருல் இருக்கம்ல, எங்களுக்கு ஒரு நாள், ஒத்தப்பட நாட்கள் எங்களுக்கு, ரெட்டப்பட நாட்கள் அவங்களுக்கு, இப்படி பிரிச்சுக்கிங்க அப்படின்னா. அப்போ ரசூலா என்ன நினச்சாங்க, ஓ இவங்க அடிப்படை உண்மைகள் தெரியாமல் இருக்கிறதுனால தான் இப்படி இருக்கிறானுங்க, ஒருவேளை குரான் கேட்காதனால தானே இப்படி இருக்காங்க, குரான் தாவா செஞ்சு ஏற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் இவங்க பியூரிட்டி ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கலான் இருந்தாங்க. அந்த மைண்ட் செட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்ணுறான், தீனு மேலோங்க வைக்கிறது அது ஒரு வேலையே கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், தீனு மேலோங்க வைக்கிறது ஒரு வேலையே கிடையாது, நான் கொடுத்த வேலை அதுதான், ஆனால் அது எப்போ செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிற மெத்தடில் தான் செய்யணும். எப்படி நீ சேலம் வரணும், நடந்து தான் வரணும். சேலம் வரணும்னு சொல்லி நீ டூ வீலர் எடுத்துட்டுலாம் நீ வரக்கூடாது, நீ நடந்து தான், டூ வீலர் எடுத்தாலும் தள்ளிட்டு தான் வரணும். எப்படி டூ வீலர் இருக்கணும், ஆனால் அதில் நீ உட்காரக்கூடாது, அதில் டயர் இருக்கக்கூடாது, அது ஓடக்கூடாது, வண்டி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, சாவி என் கையில் கொடுத்துரு, ஆனால் நீ போய் சேருவ. எப்படி நல்லா சொல்லிட்டான், நீ போய் சேருவ, கண்டிப்பாக உனக்கு பாரசீகத்துடைய அந்த காப்புகளும் ரோமாபுடைய காப்புகளும் கொடுப்பேன், அந்த மாளிகைகள் நீ வீழ்த்துவ, ஆனால் உன் தீன்னு ஜெயிக்கும், ஆனால் இந்த மெத்தடில் தான் ஜெயிக்கணும். ரசூல்லா கணக்கு போட்டது என்ன, இவர்களை வச்சு ஜெயிக்க வைக்கலாம். உமர்லேனு வந்துட்டு அவர் துவாவும் கேட்குறாங்களா உமர்லேனு, ஆனால் நடந்தது என்ன, எல்லாமே உல்ட்டா. அந்த பலவீனர்களை வச்சு அதுக்கப்புறம் அவங்கள இழிவுபடுத்தி யார் அந்த அபு ஜெயில் இந்த கூட்டமெல்லாம் அசிங்கப்பட்டு கடைசியாக துலக்காக்கெல்லாம் மாறி அபு சுஃபியானு எந்த அளவுக்கு அவங்க கடைசியாக வந்தாங்க. ஆனால் இஸ்லாம் வந்து என்ன ஆயிடுச்சு, மேல் ஓங்கிச்சு. அப்போ அல்லாஹ் இதை இடத்துல சொல்கிறான், உமது பார்வையை இந்த அற்பமானவர்களை விட்டு திருப்பாத. என்னடா இந்த தீமில் அதாவது சொல்கிறாங்களே, என்ன ஒன்றும் ஒரு பவர்ஃபுல்லான ஆள் கிடைக்கலையே அப்படின்னு நினைக்காத. அல்லாஹ் சொல்கிறான், அதை வச்சு நான் செய்வேன். இப்போ இன்றைக்கும் நினைக்கிறாங்களே, இன்னும் அல்லாஹ்வுடைய தீன் மறுபடியும் மேலோங்கிருமா, யார் நீங்கள்லாமா அப்படிங்க, எல்லாம் நீங்கள் பொடி பசங்க, இவங்க அவங்க, இந்த சுண்டக்கா அந்த சுண்டக்கா, யார் கூட மோத போறீங்க, யாருடைய தீன்னு தெரியுமா? அதான் விஷயம். அப்போ தீன் யார்? அல்லாஹ்.